திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
பிரபல சின்னத்திரை நடிகையான manjari உறவுகள் என்ற சீரியல் மூலம் சின்னத்திரையில் அறிமுகமானார். இந்த சீரியல் மூலம் இல்லத்தரசிகள் மனதில் தனக்கென்று தனி ரசிகர்களை வைத்திருந்தார். இதைத் தொடர்ந்து ராதிகா சரத்குமார் இயக்கிய அண்ணாமலை, கோலங்கள், அலைகள் போன்ற மெகா ஹிட்டான தொடர்களில் நடித்ததன் மூலம் manjari பிரபலமானார். தென்னிந்தியாவில் அதிக சீரியல்களில் நடித்த நடிகை என்ற பெருமை இவருக்குண்டு. இவர் தமிழ் மட்டுமல்லாது பிற மொழி தொடர்களிலும் நடித்திருக்கிறார். இதுவரை இவர் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட சீரியல்களில் நடித்துள்ளார். தொடர்ந்து சீரியல்களில் பிஸியாக நடித்து வந்த இவர் திருமணம் செய்து கொண்டு சீரியலை விட்டு விலகினார். இவர் தற்போது சிங்கப்பூரில் செட்டில் ஆகிவிட்டதாகவும் அங்கு ஒளிபரப்பாகும் தொடர்களில் நடித்து வருவதாகவும் கூறப்பட்டது. தற்போது யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ள நடிகை manjariயை பார்த்த ரசிகர்கள் வேதனை அடைந்துள்ளனர். அதன்பின் அவர் கூறிய காரணத்தை கேட்டு அவரை பாராட்டி வருகின்றனர். அதாவது அவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தன் முடியை தானமாக கொடுத்துள்ளார். கேன்சர் நோயாளிகளுக்கு கீமோதெரப்பி கொடுக்கும்போது அவர்களுக்கு முடிகள் உதிர்ந்துவிடும். இதனால் அவர்களுக்கு விக் செய்ய தனது முடியை தானமாக கொடுத்ததாக கூறியிருந்தார். மேலும் இப்போது சீரியலில் நடிக்க வாய்ப்பு வந்தாலும் இதே தலையுடன் தான் நடிப்பேன் என்று கண்டிஷன் போட்டுதான் நடிப்பேன் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், இப்போ உள்ள சீரியல்கள் எல்லாம் மிகவும் பார்க்கவே முடியவில்லை. சீரியலில் அனைவரும் பட்டுப்புடவை, ஃபுல் மேக்கப், நகையுடன் வலம் வருகின்றனர். இப்போ உள்ள சீரியல்களில் எல்லா நடிகைகளும் அப்படித்தான் இருக்கிறார்கள். வீட்டில் இருக்கும் பெண்கள் எப்போதும் அப்படி இருக்க மாட்டார்கள். யதார்த்தமே இல்லாமல் இருக்கிறது என்று நடிகை manjari அந்த பேட்டியில் கூறியுள்ளார். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.